என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மண்ணுலகிற்கும் விண்ணுலகிற்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே. எமது உடலையும் உள்ளத்தையும் இன்று ஆண்டு நடத்தியருளும். எம்மை அர்ச்சித்து எமது சொல் செயல் வழியாய் உமது திருவுளத்தை நிறைவேற்ற வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you are the King of heaven and earth. Rule over our hearts and bodies this day, O Lord. Sanctify us and guide our every thought, word and deed according to the commandments of your law, so that now and forever your grace may free us and save us. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மண்ணுலகிற்கும் விண்ணுலகிற்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே. எமது உடலையும் உள்ளத்தையும் இன்று ஆண்டு நடத்தியருளும். எம்மை அர்ச்சித்து எமது சொல் செயல் வழியாய் உமது திருவுளத்தை நிறைவேற்ற வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you are the King of heaven and earth. Rule over our hearts and bodies this day, O Lord. Sanctify us and guide our every thought, word and deed according to the commandments of your law, so that now and forever your grace may free us and save us. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மண்ணுலகிற்கும் விண்ணுலகிற்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே. எமது உடலையும் உள்ளத்தையும் இன்று ஆண்டு நடத்தியருளும். எம்மை அர்ச்சித்து எமது சொல் செயல் வழியாய் உமது திருவுளத்தை நிறைவேற்ற வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.